போதுமே. எந்த நாளிலுமே எந்நிலையிலுமே எந்தன் வாழ்வினிலே இயேசு போதுமே.
இங்கோட்டு வந்தா நல்லா நிக்கலாம் இல்லையா? இங்கோட்டு வந்தா நல்லா நிக்கலாம்.
ஆமா.
இங்கோட்டு வந்து நிக்கலாம். இதுல சைடுல நிக்கலாம்.
உள்ள வாங்க, அம்பரி, வா உள்ள. வாங்க.
வெளியில இங்க வர மாட்டேன்.
உள்ள வா, வா.
இலை போகுது இல்லையா? அது கொஞ்சம் இந்த பக்கம் அந்த பாசி நிக்கி பார்த்து சின்ன பச்சை இலை.
இந்த பக்கம் வாருங்க.
இறங்க
கிறிஸ்துக்கள் எடுத்து வச்சிருக்கீங்க.
இன்றைக்கு ஆண்டவருடைய கிருபையினால ரிச்சர்டு,
பினி ரிச்சர்ட். பினி,
பினி, இந்த அருமையான பிள்ளை, அவன் நல்ல படிச்சிருக்கு. இன்னைக்கு இங்கிலாந்துல ஒரு நல்ல வேலையில இருக்கா. அவ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக, இன்றைக்கு உலகத்தில் அநேகர்கள் இயேசு கிறிஸ்துவை தள்ளி ஏற்றுக்கொள்ள விருப்பமில்லாதிருக்கிற நாட்களிலே இந்த பிள்ளை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நாளிலே அவளாகவே எனக்கு ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்த நம்முடைய சபையிலிருந்து நாம் நம்முடைய பிள்ளைக்கு ஞானஸ்நானம் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறோம். ஒரு மனுஷனை குறித்து ஒரு வார்த்தை மட்டும் நான் சொல்லுகிறேன். அதாவது தேவன் நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து, நம்முடைய இந்த உலகத்தின் சகல ஜனங்களுடைய பாவங்களையும் அவர் ஏற்றுக்கொண்டு அவருடைய நீதியை நம்ம மேலே அவர் சுமத்தினார். அப்போ நாம் நீதிமான்களாகவும் அவர் நம்முடைய பாவங்களை சுமக்கிறவராகவும் அவர் காட்சியளிக்கிற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அப்போ நாம் எவ்வளவு மேன்மையாக நம்மை ஆண்டவர் வைத்திருக்கிறார் இந்த பூமியில. அவருடைய நீதி, எண்ணிலடங்காத நீதியுள்ள தெய்வம், அவருடைய நீதியை நம்ம மேலும் நம்முடைய பாவத்தை அவர் மேலும் நம்மளை நேசித்தார் என்றால் அவருடைய அன்பு எவ்வளவு பெரியது ஐயா. இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு நம் மக்களுக்கு மனமில்லாத சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். ஆகவே இதுவரையிலும் இந்த கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாத யாராக இருந்திருந்தாலும் இந்நாட்களிலே தங்கள் இருதயங்களிலே அவர்கள் இந்த இயேசுவை இரட்சகர், இது ஒரு சபைக்காக அல்ல, சமுதாயத்திற்காக அல்ல, மனமாற்றுதல் அல்ல, வேற ஒன்றும் இல்லை. பூமியில இருக்கும் நாள் வரையிலும் சமாதானத்தோடும் பூமியை விட்டு கடந்து செல்கிற நாள் முதல் தெய்வத்தோடும் வாழ்வதற்கான ஒரு பாக்கியத்தை, ஒரு அச்சாரத்தை தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம். நாளிலே அன்பு பாஸ்டர் மனோ அவர்கள் இந்த ஆராதனையை நடத்துவார்கள்.
Thank you, Lord. ஒரு பாடலை நம்ம பாடுவோம். பாடின பின்பு நான் அந்த தண்ணீர்ல இறங்குவேன். அதுக்கப்புறம் ஒரு வேத பகுதி வாசிக்கப்படும். அருமையான மகள் இங்கு நிற்பாள். அதுக்கப்புறம் நான் நாம அழைக்கும் போது அங்க தண்ணிக்குள்ள அவங்க சகோதரி இறங்குவார்கள். அക്കரைക്കു യാത്ര ചെയ്യും സീയോൻ സഞ്ചാരി, ഓളങ്ങൾ കണ്ടു നീ ഭയപ്പെടേണ്ട. അക്കരയ്ക്കു യാത്ര ചെയ്യും സീയോൻ സഞ്ചാരി, ഓളങ്ങൾ കണ്ടു നീ ഭയപ്പെടേണ്ട. കാറ്റിനെയും കടലിനെയും നിയന്ത്രിപ്പാൻ കഴിവുള്ളോൻ പടകിലുണ്ട്. കാറ്റിനെയും കടലിനെയും നിയന്ത്രിപ്പാൻ കഴിവുള്ളോൻ പടകിലുണ്ട്. അക്കരയ്ക്ക് യാത്ര ചെയ്യും സീയോൻ സഞ്ചാരി, ഓളങ്ങൾ കണ്ടു നീ ഭയപ്പെടേണ്ട. അക്കരയ്ക്കു യാത്ര ചെയ്യും സീയോൻ സഞ്ചാരി, ഓളങ്ങൾ കണ്ടു നീ ഭയപ്പെടേണ്ട. എന്റെ ദേശം ഇവിടെയല്ല, ഇവിടെ ഞാൻ പരദേശവാസിയാണല്ലോ. എന്റെ ദേശം ഇവിടെയല്ല, ഇവിടെ ഞാൻ പരദേശവാസിയാണല്ലോ. അക്കരെയാണേ എന്റെ ശാശ്വത നാടേ, അക്കരെയാണേ എന്റെ ശാശ്വത നാടേ. അവിടെ എനിക്കൊരുക്കുന്ന ഭവനമുണ്ട്, അവിടെ എനിക്കൊരുക്കുന്ന ഭവനമുണ്ട്. അക്കരയ്ക്കു യാത്ര ചെയ്യും സീയോൻ സഞ്ചാരി,
ഓളങ്ങൾ കണ്ടു നീ ഭയപ്പെടേണ്ട. അക്കരയ്ക്ക് യാത്ര ചെയ്യും സീയോൻ സഞ്ചാരി, ഓളങ്ങൾ കണ്ടു നീ ഭയപ്പെടേണ്ട. ഇരുളൊരു ദേശമും അവിടെയില്ല, കുഞ്ഞാടന്റെ വിളക്കാണ്.
எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய தெய்வம் எல்லாம் படைச்சவர் இந்த பூமியில் வந்தப்போ மனிதனை போல வந்து மனிதனாக மாறி மனிதனுக்கு புரிய வைப்பதற்காகவே அவர் ஆண்டவராய் இயேசு தண்ணீருக்குள் யோவான் ஸ்நானன் மூலமாக அவன் தடை செய்கிறான். ஐயோ, நீர் யார்? உன் அண்ட சராசரத்தை படைத்த தெய்வமே. இல்லை, இப்போது இடங்கொடு. இது தேவனுடைய நீதி, அவருக்காக இல்ல. நாமும் அதே போல செய்ய வேண்டும், உலகம் அறிய வேண்டும். ஞானஸ்நானம் என்பது உலகத்துக்கு நாம் கிறிஸ்துவுக்குள் நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டதனுடைய அடையாளம். பழைய மனுஷன் செத்து ஒரு புதிய உயிர்த்தெழுதல் தான் தண்ணிக்குள்ள போய் வருகிறது அடையாளம்னு அவர் சொல்றாரு. உலகம் அறியும்படியாக ஞானஸ்நானத்தை வச்சிருக்கிறார், எல்லாரும் பார்க்கட்டும் என்று வைத்திருக்கிறார். நாம் புது சிருஷ்டிகள். பழைய மனுஷன் நமக்கு ஒரு மரணம் சம்பவித்தது. ஞானஸ்நானம் எடுக்கும்போது தண்ணீருக்குள்ள போகும்போது பழைய மனிதன் மரிக்கிறான், புதிய ஒரு எண்ணத்தோடு சிந்தனையோடு மனிதன் தோன்றுகிறான். உலகம் முழுவதும் மனிதர்கள் புதிய மனிதர்களாக மாறி இருக்கிறார்கள். இனி ஆண்டவராய் இயேசு வரும்போது போயிடுறதான் அந்த வேலைதான், அந்த மகிமையான வாழ்வுக்கு தான் இந்த ஞானஸ்நானம். அதுக்காய் கர்த்தரை சோத்தரிப்போம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
எங்கள் அன்பின் பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இன்றைக்கு அருமையாக ஆண்டவரே பழைய மனுஷன் செத்து புதிய ஒரு பிறப்பை அனுபவிக்கும்படி தம்முடைய மகளை கொண்டு வந்து பாக்கியம். அவருடைய பிறப்பு இன்று ஆரம்பிக்கிறது. இன்றைக்கு தான் ஒன்றாவது நாள் மறுபிறப்பு. இது முடிவில்லாம இந்த பிறப்போடு சொர்க்கத்துல போயிட்டே இருக்கும். வாழ்க்கையில முடிவில்லாம போய் கொண்டிருக்கிறது. அதுக்காய் ஸ்தோத்திரம். பார்த்து கொண்டு நிற்கிறவர்கள் இந்த ஞான ஸ்நானத்துக்கு யாராவது ஆயத்தம் இல்லை என்றால் அவர்களும் ஆயத்தமாகட்டும். பரிசுத்தாவியனுடைய ஆளுகைக்கு நாங்கள் சம்பூர்ணமாய் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். வாங்க, அருமையான ஒரு வேத பகுதியை வாசிங்க. சகோதரி வரும் பொழுது அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 36ல இருந்து 41வது வசனம் வரையில சப்தமா வாசிங்க. அப்போஸ்தலர் 2:36ல இருந்து 41 வசனம் வரையிலும் வாசிங்க. ஒரு என்ன ഇവിടെ കൈ ഇങ്ങനെ വെക്കും. തമിഴോ അറിയാല്ലേ? എനിക്ക് കൈ വെച്ചപ്പോ തന്നെ അങ്ങനെ പോയാ മതി, മറിയരുത്. അങ്ങനെ അകത്ത് പോയിട്ട് അങ്ങനെ വരണം. ഞാൻ കൈ അമുക്കാറില്ല. അതുകൊണ്ട് വെച്ച ഉടനെ ഞാൻ പറയും. അങ്ങനെ വലിഞ്ഞു നിന്നു പിന്നെ പറയാൻ ഇന്ന് പ്രാർത്ഥിച്ചതല്ലോ അല്ലേ? വാസിங்க.
வாசிக்க.
அப்போஸ்தலர் 2:36 இருந்து.
ஆகையினால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவை தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறியக்கடவர்கள் என்றான். இதை அவர்கள் கேட்டபொழுது இருதயத்திலே அவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி, இன்னும் அநேக வார்த்தைகளினாலும் சாட்சி கூறி, மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னான்.
அடுத்த வசனம்.
அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள்.
3000 பேர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள் தெய்வமாக, உங்களுக்காக மரித்தார் என்று சொன்ன உடனே 3000 படிச்சவர்கள், பணக்காரங்கள், யூதர்கள், அறிவாளிகள் 3000 பேர் யோர்தான் நதியிலே வந்து முங்கினாங்க. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது ஞானஸ்நானம். 3000 யோசிக்கல, நாளைக்கு நாளை கழிச்சுன்னு யோசிக்கல. ஆண்டவராகிய இயேசுவை இப்பவே ஏற்றுக்கொள்ளணும். சிந்திக்கவே கூடாது. மற்றெல்லாம் சிந்திங்க, இதுக்கு உடனே சரண்டர் ஆயிருக்க வேண்டும். சொர்க்கம் திறந்திருக்கிறது, வானம் பார்க்குது, இயேசுவும் பிதாவும் பரிசுத்தாவியும் நின்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள், தேவதூதர்கள் நின்று பார்க்கிறார்கள். இந்த ஒரு நபர் புதுப்பிறப்பு அடையும் பொழுது பரலோகம் மகிழ்ந்து களி கூறுகிறது. ஆமாண்டவரே, கோடி கோடி நன்றி. நம்முடைய மகளுக்காக நம்முடைய வார்த்தையின்படி நீர் செய்த பிரகாரம் அன்றைக்கு முதல் பிரசங்கத்திலேயே 3000 பேர் தண்ணிக்குள்ள இறங்குனாங்களே அப்பா. யோசிக்கவே வேண்டாம், சிந்திக்கவே வேண்டாம். புது வாழ்வுக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தம்முடைய மகளை ஸ்நானத்தின் மூலமாக நாங்கள் ஆண்டவரே உம்முடைய மகிமை வெளிப்படுத்தும் போது பரிசுத்த ஆவியானவர் இறங்கணும். தம்முடைய மகள் மேல எல்லா கிருபையும் இறங்கணும் ஆண்டவரே, எல்லா ஆசீர்வாதத்தையும் இறங்கும். அதுக்காய் கோடி கோடி நன்றி செலுத்துகிறேன். சில வார்த்தைகளை தம்முடைய மகளிடத்துல நான் கேட்கிறேன், அவர்கள் அதுக்கு சொல்லுவார்கள். சொன்ன பின்பு தம்முடைய மகளுக்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுக்கப்படும். பெனி ரிச்சர்டு இடத்துல நான் கேட்கிறேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ உங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அவர் உங்களுடைய எல்லா கர்ம பாவங்களையும் ஜென்ம பாவங்களையும் எல்லாத்தையும் மன்னித்து கழுவி இருக்கிறார் என்று விசுவாசிக்கிறீர்களா? இனி அந்த இயேசுவின் வார்த்தையின்படியே பூ உலகத்தில் என் வாழ்க்கையை நான் செய்ய போகிறேன் என்று தீர்மானம் எடுத்திருக்கிறீங்களா? அப்படிப்பட்டவர்களுக்கு தான் ஞானஸ்நானம் கொடுக்க தீர்மானம் பண்ணப்பட்டிருக்கிறது. ஆகையினால் பெனி ரிச்சர்ட் ஆகிய தம்முடைய மகளை பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். பரிசுத்தாவியாகிய தெய்வமே தம்முடைய மக்கள் மேல் இறங்கி இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம்.
தம்முடைய மகளை கொண்டு உலகத்திலேயும் வீட்டுக்கும் பெரிய அதிசயம், நீண்ட ஆயுசு. தம்முடைய மகள் மூலமாய் தெய்வ மகிமை வெளிப்படுது. குடும்பத்தில் அநேகர் இதுக்குள்ள வரப்போகிறார்கள். தம்முடைய மகள் முந்தி இருக்கிறா, பிந்தினவர்கள் எல்லாம் இனி வருவார்கள். பரலோகத்தின் வாசலை தம்முடைய மகள் திறந்ததுக்காய் ஸ்தோத்திரம். பூமிக்குரிய ஆசீர்வாதம், பரலோக ஆசீர்வாதம் எல்லாம் சம்பூர்ணமாய் இருக்கட்டும். நீண்ட ஆயுசோடு இருக்கட்டும். ஆவியானவருடைய பிரசன்னத்துக்கும் அதிகாரத்துக்கும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். போங்க. Lord, நன்றி ஆண்டவரே. கோடி நன்றி, கோடி நன்றி, கோடி நன்றி அப்பா. ஏசப்பா, உமக்கு கோடி கோடி நன்றி. இன்னும் காத்திருக்கிறோம், இன்னும் காத்திருக்கிறோம். ஒருங்காதவர்கள் சீக்கிரமாய் ஒருங்கி வரட்டும். காத்திருக்கிறோம், தெய்வம் காத்திருக்கிறீர். புது வாழ்வினுடைய அடையாளமாக பழைய வாழ்வு ஒழிந்ததற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். என்னை ஒப்பு கொடுக்கிறோம். மீண்டும் எப்ப வேணும்னாலும் நாங்க வருகிறோம், ஆயத்தமாய் இருக்கிறோம். நடத்துகிற கர்த்தாவே, எங்கள் அன்பு பாஸ்டருக்காக ஆண்டவரே, முதிர்ந்த பாஸ்டர் இன்னும் பல பேருடைய ஞானஸ்நானத்தை இந்த பூமியில கண்டு களிப்பார். எல்லாம் துதியும் கனவும் மகிமையும் தருகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
ஒரு பாட்டு.
சந்தோஷம் பொங்குதே,
சந்தோஷம் பொங்குதே,
சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார். சந்தோஷம் பொங்கி பொங்குதே. ஆமென். சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார். சந்தோஷம் பொங்கி பொங்குதே. வழி தப்பி நான் திரிந்தேன், பாவ பழி அதை சுமந்தலைந்தேன். வழி தப்பி நான் திரிந்தேன், பாவ பழி அதை சுமந்தலைந்தேன்.
ஜோதி தோன்றுமோர் தேசமுண்டு, விசுவாச கண்ணால் காண்கிறோம். நம் பிதா அழைக்கும் பொழுது நாம் அங்கே வசிக்க செல்லுவோம். இன்பராயிற்றிலே மோட்சக்கரையில் நாம் சந்திப்போம். இன்பராயிற்றிலே மோட்சக்கரையில் நாம் சந்திப்போம். அந்த வான்கரையில் நாம் நின்று பின்னோக்கி கீதங்களை பாடுவோம். துக்கம் யாவுமற்று மகிழ்ந்து சுத்தரின் ஆறுதல் அடைவோம். இன்பராயிற்றிலே மோட்சக்கரையில் நாம் சந்திப்போம். இன்பராயிற்றிலே மோட்சக்கரையில் நாம் சந்திப்போம். நம் பிதாவின் அன்பை நினைந்து அவரில் மகிழ்ந்து பூரிப்போம். மீட்பின் நன்மைகளை உணர்ந்து அவரை வணங்கி துதிப்போம். இன்பராயிற்றிலே மோட்சக்கரையில் நாம் சந்திப்போம். இன்பராயிற்றிலே மோட்சக்கரையில் நாம் சந்திப்போம்.
அந்த மோட்சக்கரை அடைந்து வான்சேனையுடன் நாம் கழிப்போம். நம் தொல்லை யாத்திரை முடித்து விண்கிரீடத்தை நாம் தரிப்போம். இன்பராயிற்றிலே மோட்சக்கரையில் நாம் சந்திப்போம். இன்பராயிற்றிலே மோட்சக்கரையில் நாம் சந்திப்போம். சாவற்றோர் பூரிக்கும் தேசத்தில் சந்திப்போம், பாடுவோம், ஆழுவோம். துக்கம் நோவழிந்த ஸ்தலத்தில் க்ஷேமமாய் நாம் இளைப்பாறுவோம். இன்பராயிற்றிலே மோட்சக்கரையில் நாம் சந்திப்போம். இன்பராயிற்றிலே மோட்சக்கரையில் நாம் சந்திப்போம். அங்கே நம் இரட்சகர் என்றென்றும் ஆளுகை செய்து வீற்றிருப்பார். துக்கம் நோய் சாவுகள் நீங்கிடும். தேவன் நம் கண்ணீரை துடைப்பார். இன்பராயிற்றிலே மோட்சக்கரையில் நாம் சந்திப்போம். இன்பராயிற்றிலே மோட்சக்கரையில் நாம் சந்திப்போம். தூதர் சூழ்ந்து நின்று பாடுவார், கேட்டு நாம் யாவரும் மகிழ்வோம். பக்தரங்கே முடி சூடுவார், ஓர் முடி அங்குண்டு எனக்கும். இன்பராயிற்றிலே மோட்சக்கரையில் நாம் சந்திப்போம். இன்பராயிற்றிலே மோட்சக்கரையில் நாம் சந்திப்போம். என்னுற்றார் போய்விட்டார் முன்னங்கே, ஆயின் நான் மீளவும் சந்திப்பேன். அவர் கூட்டத்தில் நான் விண்ணிலே ஓய்வற்ற பேரின்பம் கொள்ளுவே. இன்பராயிற்றிலே மோட்சக்கரையில் நாம் சந்திப்போம். இன்பராயிற்றிலே மோட்சக்கரையில் நாம் சந்திப்போம். ஏழைக்கும் மாளிகை இங்குண்டு என்று நல்மீட்பர் அழைக்கிறார்.
மாந்தர் யாவருக்கும் இடமுண்டு, எல்லோரும் வாருங்கள் என்கிறார். இன்பராயிற்றிலே மோட்சக்கரையில் நாம் சந்திப்போம். இன்பராயிற்றிலே மோட்சக்கரையில் நாம் சந்திப்போம்.